அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் என்னென்னா, நம்ம ஸ்ட்ரக்சர் design மாதிரி பண்ணோம். வாலில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் design பண்ணோம். அது நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பட்டி வந்து எந்த பட்டி பார்க்குறீங்க, அந்த design பண்ணுறதுக்குன்னு தனியாக மெட்டீரியல் இருக்கா, இல்லை வந்து நீங்கள் நம்ம எப்பயுமே பார்க்குற நார்மல் பட்டியல் வந்து பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டீங்க. அது எதுவுமே கிடையாது. நம்ம வந்து எப்பயுமே வீட்டுக்கு பார்க்குற பட்டி மட்டும் தான். அந்த பட்டி வந்து interior பார்க்குறீங்கன்னா interior ஸ்ட்ரக்சரில் பண்ணலாம். இல்லை exterior அவுட்டரில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அவுட்ரு பட்டி வாங்கி பண்ணணும். ஏன்னா உள்ளே அடிக்கிற பட்டியை வந்து நம்ம வெளியில் பண்ணக்கூடாது. அதேமாதிரி வெளியில் அடிக்கிற பட்டியை வந்து நம்ம உள்ளே வந்து பார்க்கலாம். அதுக்காக தான் இது. இதில் இந்த பட்டி வந்து நம்ம ஃபுல்லாகவே இது டூல்ஸ் வச்சும் பண்ணலாம். இதை வந்து நம்ம கையாலே வச்சு ஸ்ட்ரக்சர் design மாதிரி பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஸ்ட்ரக்சர் design மட்டும் தான் இது ஃபுல்லாகவே. இதில் கலர் வச்சு பண்ணலாமா? கலர் வச்சும் பண்ணலாம். இதில் வந்து நம்ம பட்டி வச்சு design பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கலர் அப்ளை பண்ண போகிறோம். இது நிறைய பேரோட கமெண்ட்டை வந்து இது வந்து பட்டி தானா, இல்லை வந்து வேறு ஏதாவது ஸ்ட்ரக்சரில் இது தனியாக மெட்டீரியல் வருதான்னு கேட்குறீங்க. நம்ம ஸ்ட்ரக்சர் design பண்ணுறதுக்கு இது வேறு வேறு மெட்டீரியலும் இருக்குது. ஆனால் நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த வால் பட்டியை வச்சு நம்ம இந்த எல்லா டிசைன்ஸும் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி நம்ம இது ஃபுல் வீடியோ கூட போட்டிருக்கிறோம். இதை வந்து எப்படி எப்படி ஸ்ட்ரக்சர் design பண்ணணும், அது வந்து கலர்லாம் எப்படி அப்ளை பண்ணுன்ற விஷயமும் நான் இதுக்கு முன்னாடி வீடியோ கூட போட்டிருக்கிறோம். நீங்கள் அதுலேயும் பார்த்துக்கலாம். இது வந்து design பண்ணுறதுக்கு மட்டும். ஏன்னா நிறைய பேர் வந்து டவுட்டாகவே இருக்குது, இது வந்து பட்டி தானா இல்லை வேறு ஏதாவது மெட்டீரியலில் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதேமாதிரி நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு எண்டுக்கு நீங்கள் தள்ளி விட்டுனா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. அதனால தான் நீங்கள் எப்பயுமே ஒரு வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். நீங்கள் பயன்பெறுன்றதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் ஒவ்வொன்றும் போட்டிருக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது எப்பயுமே நார்மலாக யூஸ் பண்ணுற பட்டி மட்டும் தான். இந்த பட்டியை வந்து எத்தனை லேயர் பார்க்கலாம், ஒரே லேயர் மட்டும் தான் பண்ணணும். ரெண்டு லேயர்லாம் பண்ண முடியாது. இது ஏன்னா வந்து ஸ்ட்ரக்சர் design. அதனால் வந்து நம்ம ஒரு லேயர் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கலர் தேவைன்னா நம்ம கலர் அப்ளை பண்ணுறது. இது வந்து ஃபுல் வீடியோ எல்லாமே ஃபுல்லாக A to Z வரைக்கும் நான் பண்ணியிருக்கிறேன். எப்படி எப்படி பட்டி மிக்ஸ் பண்ணணும், எப்படி எப்படி பார்க்கணும். இது வந்து இந்த டூல் வந்து இந்த நம்ம எப்பயுமே பார்க்குற இந்த டூல்ஸ் வந்து நம்ம வேணும்னா பார்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம பட்டி தகடு இருந்தால் கைப்பிடி தகடு, அந்த தகடில் கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதுலேயும் சூப்பராக இருக்கும். கடைசியாக இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டேபிளெலாம் பிரிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் டிசைனுக்கு உண்டான ரிசல்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் கலர் எப்படி எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன விஷயம் பண்ணுறதை நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டுருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.